சனி மகா பிரதோஷம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் செல்ல வேண்டிய சிவ ஆலயங்கள். பிரதோஷம் சர்வ பாவ விமோச்சனம் என்ற பழமொழி உண்டு. சனிக்கிழமையன்று வருகிற பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டு தரிசித்தால் சகல பாவங்கள் விலகி புண்ணியங்கள் அதிகரிக்கும். சனி பிரதோஷ நாளில் சிவ ஆலய தரிசனம் செய்தால் திருமணத்தடை நீங்கும், கடன் சுமை அகலும், மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் கூடும், படிக்கும் ஆர்வம் அதிகரிக்கும்.
ஜோதிடத்தில் பன்னெண்டு ராசிகளையும் நான்கு வகையாக பிரிக்கின்றன. அவை
நெருப்பு ராசிக்காரர்கள், நில ராசிக்காரர்கள், காற்று ராசிக்காரர்கள்
மற்றும் நீர் ராசிக்காரர்கள் ஆகும்.
மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிக்காரர்கள் நெருப்பு தத்துவத்தை தன்னுள்ளே கொண்டுள்ளன. இந்த ராசிக்காரர்கள் பிரதோஷ நாளில் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவலம் வர நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருவண்ணாமலை செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று அபிஷேகத்திற்கு பழங்கள் வாங்கி தரலாம். நில ராசிக்காரர்கள் பஞ்சபூத தத்துவத்தில் நில தத்துவத்தை உணர்த்தும் ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ராசிக்காரர்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் இந்த ஆலயத்தில் பிருத்திவி லிங்கத்தை பிரதோஷ தினத்தில் வழிபட நன்மைகள் நடைபெறும். காஞ்சிபுரம் செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கித்தர தோஷங்கள் பாவங்கள் விலகும் என்பது ஐதீகம். காற்று ராசிக்காரர்கள் மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் காளகஸ்தியில் உள்ள
திரு காளகத்திநாதரை
பிரதோஷ காலத்தில் இந்த ராசிக்காரர்கள் வழிபட புண்ணிய பலன்கள் கிடைக்கும். காளத்தீஸ்வரர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று
பால் அபிஷேகத்திற்கு வாங்கி தர நோய் நொடிகள் தீரும்.
நீர் ராசிக்காரர்கள் கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களும் பஞ்சபூத தத்துவத்தில் நீர் தத்துவத்தை உணர்த்துகின்றன. திருச்சி அருகே உள்ள திரு ஆனைக்காவலில் எழுந்தருளியிருக்கும் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம்தான் நீர்த்தலம். இந்த ராசிக்காரர்கள்
பிரதோஷ தினத்தில்
திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரரை தரிசிக்க வறுமைகள் நீங்கும், செல்வம் பெருகும். திருவானைக்காவல் செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று அபிஷேகத்திற்கு பன்னீர் வாங்கித்தர செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆகாயத்தலம் ராசி நட்சத்திரம் தெரியாதவர்கள் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் உள்ள நடராஜரை வழிபட புண்ணியம் கிடைக்கும். பஞ்சலிங்கங்களையும் தொடர்ந்து ஐந்து பிரதோஷ தினத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சனி மகா பிரதோஷ நாளில் சிவாலயம் தரிசனம் செய்வது ஆயிரம் ஆண்டுகள் சிவனை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும்.